இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் நமக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி 3Dயில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஸோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 8, பி போர்டு 8, சி போர்டு 7 கொடுத்துருந்தோம். அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 8 700 878. சரிங்களா? 3Dயில் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி வந்து 838 கொடுத்துருந்தோம், 868 கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் 3D போயிடுச்சு. இருந்தாலும் நம்ம ஏபிபிசி ஏசியில் 8 8 அப்படின்றத மொதல் நம்பராகவே கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 8 8 மொதல் நம்பர்னால எல்லாருமே வச்சுருப்பீங்க. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிறோம், என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாத்துலேயுமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறது தெளிவாக புரியும். தெளிவாக புரிஞ்சால் தான் எம்சி guessing கொடுக்கும்போது நம்ம எடுத்து மேட்ச் பண்ணி நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்த்துக்கள். என்ன கொடுத்தோன்றதை நான் இப்போ ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து கொடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 838ன்னு கொடுத்துருந்தோம். 878 ரிசல்ட்டுக்கு ஏசி பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி 688ன்னு கொடுத்துருந்தோம். ஸோ 868 பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு 3D போயிருக்கும். சரிங்களா? 3 7 அந்த இதுதான் மிஸ் ஆகிருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசியில் 8 8 அப்படின்ற நம்பர் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம், மொதல் நம்பராகவே கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா போர்ட்லேயுமே 8 கொடுத்துருந்தோம். சி போர்டில் 7 மேட்ச் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து பி போர்டில் 7 வச்சு 878ன்னு அடிச்சிருக்காங்க. ஸோ சிங்கிள் போர்டில் நமக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல guessing கொடுத்துட்ருக்கோம். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம டெய்லியுமே வந்து ஒரு 2D pass பண்ணிகிட்ருக்கோம். 3D வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிட்டுருக்கு. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இன்னும் 1 or 2 டேஸில் ஒரு 3D கண்டிப்பாக உட்காரும். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்கி கொடுப்போம். இந்த மாதத்துக்கு ஆல்ரெடி 3 3D pass பண்ணிட்டோம். சரிங்களா? திரும்ப நான் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. 8 7 8 அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தோம். ஏ போர்டில் 8, பி போர்டில் 8, சி போர்டில் 7 கொடுத்துருந்தோம். ஸோ 878 ரிசல்ட்டுக்கு ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா 838, 868 கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் 3D போயிருக்கு. சரிங்களா? ஏபிசி நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம், ஏசி வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் கம்பல்சரியான நம்பரில் வந்து நம்ம ப்ராக்கெட்டில் போட்டு கொடுத்துருந்தோம் 8 8ன்னு. அது ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ 8 8 அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. 8 8 7 7 அப்படின்றதான் இருந்துச்சு. ஸோ மிஷின் நம்பரில் அடித்ததுனால மிஷின் நம்பர் அடித்து ட்ரையலில் போனது மாறி வந்திருக்கு. சரிங்களா? இல்லைனா 7 7 நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். 8 8மே நம்ம ஒரு நல்ல ஒரு நம்பர் நம்ம நல்ல ஒரு guessing கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் 3D போயிருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.